ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட் வீக் வியாழக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி மதியம் ஒரு மூணு மணிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பசங்களை டியூஷனில் விட்டுட்டு வந்த உடனே என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேறு முதல் நாளே நான் வீடை வந்து மாப் போட்டு விட்டுடுவேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வறண்டா எல்லாமே வந்து கழுவி விட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் வெய்ய டைமில் கழுவி விட்டால் சீக்கிரம் காஞ்சிருங்கிறனால அந்த வேலையை காலையிலே முடிச்சாச்சு. ஷோஃபா கவர்லாம் வந்து காலையிலே வந்து துவைச்சி போட்டிருந்தேன். கையோடவே அதையும் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். இந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டியாவது வந்து துவைச்சாதாங்க இந்த நல்லாயிருக்கு. ஏன்னா பசங்க வந்து ஏறி குதித்து விளையாண்டுட்டுருக்குங்க, ரொம்ப நாஸ்தி ஆகுதுங்கிறனாலே நான் வந்து ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து வாஷ் பண்ணி கவர் போட்டு விட்டுடுவேன். இந்த கவர் எத்தனை வாட்டி போட்டு விட்டாலுமே நம்ம உட்காந்து எழுந்திருக்கும் போது வந்து களைஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. ரொம்ப கடுப்பாகுது. ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவையாவது இந்த கவரை வந்து திருப்பி சரி பண்ணி சரி பண்ணி போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன், கலையாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். டியூஷன் கிளம்புறதுக்கு முன்னாடி மதியம் வந்து சாப்பிட்டுட்டு கையோடவே பெருக்கி தள்ளிட்டு தாங்க வந்து போனேன். வந்ததும் வந்து மாவு போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. மேக்ஸிமம் வந்து பகல் டைமில், அதாவது மதிய டைமில் வந்து தூங்குறது கிடையாதுங்க. எனக்கு வேலையை கொஞ்சம் கரெக்டாக தான் வந்து இருக்கும். இப்போ சாதனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் எக்ஸாம் வந்து போயிட்டுருக்குது. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி வரைக்கும் தான். அவளை டுவெல் தேர்ட்டிக்கு போய் கூட்டிகிட்டு வரணும். அந்த இடைப்பட்ட கேப்பில் காலை வேலைகளை முடிச்சுட்டு யூடியூப் ஒர்க்கு அந்த வேலை தான் போயிட்டுருக்கும். மேக்ஸிமம் தூங்க மாட்டோம், கொஞ்சம் நேரம் டிவி பார்க்குறதுன்னு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணி வரைக்கும் வெற்றி குட்டிக்கு வந்து ஸ்கூலு. அவளை டுவெல் தேர்ட்டிக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னா கொஞ்சம் நேரம் வந்து சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து டிவி தான் ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்ருப்போம். அதுக்கப்புறம் வெற்றி குட்டியை வந்து கூட்டிகிட்டு இவளையும் கொண்டு போய் கொண்டு டியூஷனில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மற்ற ஈவினிங் ரொட்டீன் வேலைகள் வந்து போயிட்டுருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு க்ளீனிங் வேலை வந்து பண்ணிகிட்ருப்பேன். மேக்ஸிமம் க்ளீனிங் வேலை நம்மளுக்கு எப்போதும் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் வந்து எடுத்துப்போம். அதாவது காலை டைம்லேயும் இல்லை மதிய டைம்லேயோ ஏதோ ஒரு டைமில் எனக்கு எப்போ தோணுதோ அந்த வேலையை வந்து செஞ்சிகிட்டு இருக்கிறதுனால பகல் டைமில் மேக்ஸிமம் வந்து தூங்குறது கிடையாது. ஹவுஸ் ஒய்ஃபுக்கு என்றைக்குமே வந்து ரெஸ்ட்டே வந்து கிடையாதுங்க. காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்குமே வந்து வேலைகள் வந்து கரெக்டாக தான் வந்து இருக்கும். வீட்டு வேலையை செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் இல்லாமல் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நீங்கள் எல்லா வேலையும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த வேலை செய்கிற கஷ்டமே வந்து தெரியாது. நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அது ஒரு டைமிங் வச்சு தாங்க நான் வேலை செய்வேன். ரெகுலராக என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், இந்த டைமிங்லேருந்து இந்த டைமிங்குள்ளே இந்த வேலைகளெல்லாம் வந்து முடிக்கணும், இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும், நாளைக்கு இந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுருப்பேன். அப்படி அந்த பிளானிங்கோடு தான் என்னோடய வேலையை வந்து செய்கிறதுனால எனக்கு வீட்டு வேலைகள் வந்து செய்கிறதுல அவ்வளோ பெரிய கஷ்டமே வந்து தெரியாது. வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலையும் வந்து செஞ்சுக்கிட்டு பசங்களையும் வந்து பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் நல்லபடியாக வந்து ரன் பண்ணிக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்க வந்து முடியும். இப்போ பசங்க ஆசைப்பட்டு கேட்குற விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, இப்போ நமக்கும் தேவைகள் அதிகமாக இருக்கும். அதுக்கு செலவு செய்கிறதுக்கும் சரி, ஒரு ரூபாய் செலவு செய்கிறதா இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட் கையை எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம கையில் கொஞ்சமாவது வந்து காசு இருக்கணும். அதுக்கு வீட்டில் இருந்தபடியே வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் வந்து இருக்குது.
உங்களுக்கு டைலரிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக கிளாஸ் போய் வந்து கற்றுக்கோங்க. அதில் நல்ல வருமானம், எப்போதுமே அதில் வந்து வருமானம் கிடைக்கும். இப்போல்லாம் வந்து நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே இரநூறுவா வாங்குறாங்க. சுடிதார் நார்மல் சுடிதாருக்கே முந்நூற்றம்பது ரூபாங்க கடையிலலாம் கொடுத்தோம்னா. அதில் கம்மியாக அமௌண்ட், அதில் ஒரு முப்பது ஐம்பது ரூபா கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் இருந்து தைச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா கண்டிப்பாக நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். இப்போ எனக்கு ஆரம்பத்துலலாம் டைலரிங்கில் இன்ட்ரெஸ்ட்டு கிடையாதுங்க. இப்போ தான் என்னமோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் சாதனா இப்போ இப்போதைக்கு போக வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு வந்து சொல்கிறதுனால அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே போல் ஆரி ஒர்க்கும் தாங்க. நீங்கள் ஆரி ஒர்க்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் கிளாஸ் போய் வந்து கற்றுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் ஆன்லைன் கிளாஸ் நிறைய பேர் ஃப்ரீயாகவே வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்கள் யூடியூப்பில் அதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு கூட யூடியூப்லேயே கூட நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து கற்றுக்கலாம். இந்த முகூர்த்தம் அந்த மாதத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்லலாம் நிறைய வருமானம் வந்து பார்க்கலாம். ஆரி ஒர்க் நல்லா கற்றுட்டு நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாலே உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்கள் தெரிஞ்சவங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் சொன்னீங்கனாலே வந்து போதும், உங்களுக்கு ஆரி ஒர்க் நிறைய ஆர்டர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுலேயும் நீங்கள் நல்ல வருமானம் வந்து பார்க்கலாம். நானும் ஆரி ஒர்க் கிளாஸ்லாம் வந்து போய் கற்றுக்கிட்டாங்க. என் ஃப்ரெண்டுக்கிட்டே வந்து கற்றுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சரி எனக்கும் சரி அவ்வளோ ரேட்டு போட்டு வெளியில் ஆரி ஒர்க் ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு வந்து மனசும் வரல. அதுக்கு வந்து இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு உள்ள அமௌண்ட்டுக்கு அதுக்கு நான் பேசாமல் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டேன்னா நான் நினச்சபடி எனக்கு எப்போ பிடிக்குதோ அப்போல்லாம் வந்து நான் ஆரி ஒர்க் போட்டுக்கலாம். என் பொண்ணுக்கு நான் சொல்லிக் கொடுக்கலாம் ஃப்யூச்சரில். என் பொண்ணுக்கு போ அவளுக்கு டிசைன் டிசைனாக ஆரி ஒர்க் போட்டு பார்த்து நான் அழகு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணத்தில் தான் நான் மெயினாக ஆரி ஒர்க் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டது. அதேமாரி ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டுருக்கும்போது எனக்கு ஒரு நாலஞ்சு ஆர்டரும் வந்துருந்ததுங்க. அதை வந்து போட்டும் கொடுத்தேன். நான் ஆரி ஒர்க்கு கற்றுக்கிட்ட அந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட தாண்டியே நான் அதுலேருந்து அமௌண்ட் வந்து சம்பாரிச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய வந்து ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கிறேன், ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம். எனக்கு அதில் ஒரு பெரிய ஹாப்பி இருக்குது. நான் என்ன ஒன்று வெளியில் பெருசாக யார்ட்டையும் வந்து நான் வந்து சொல்லலை. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் இயர் கிளாஸ் போனதே வந்து அந்த ஆரி ஒர்க் போட்டதே வந்து எனக்கு பேக் பெயின் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. நான் வெளியிலலாம் ரொம்ப ஹெவியாக ஆர்டர் வாங்கி போடுற அளவுக்கு என் உடம்பு ஒத்து வராது அப்படிங்கிறனால தான் நான் அதை வெளியில் ரொம்ப யார்ட்டையும் நான் சொல்லாமல் வச்சுருக்கிறேன். எனக்கு எப்போ தேவையோ என் பொண்ணுக்கு சுற்றி இருக்கிற ரிலேஷன் யாராவது வந்து கேட்டால் போட்டு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்து இருக்கேனே தவிர மற்றபடி ஆரி ஒர்க்கில் எனக்கு அதில் பெருசாக அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறனால அதில் நான் பெருசாக எஃபோர்ட் எடுக்கலை. உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் எஃபோர்ட் எடுத்திங்கனால நல்லா அதில் வருமானம் பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அது வந்து நீங்கள் முடிங்க. அப்புறம் மெஹந்தி டிசைனு, நெயில் ஆர்ட்டு, மெயினாக இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ்லாம் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து படிங்க. அதிலலாம் நல்ல வருமானம் வரும். கோர்ஸ் முடிச்சுட்டு அதுக்கு தனியாக நம்ம பார்லர் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. பார்லர் வைக்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக வைங்க, வைக்க முடியாதுங்க வீட்டிலே ஒரு போர்டை வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சர்வீஸ் பண்ணலாம். டெய்லி ஏதாவது ஒரு ஃபேஷியலோ இல்லை வேக்சிங்கு இல்லை நிறைய இருக்குல்ல, மெனிக்யூர், பெடிக்யூர், த்ரெட்டிங் ஏகப்பட்டது இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு வந்தாலே வந்து போதுங்க. அதில் வர வருமானமே டெய்லி வந்து வந்தாலே போதும். அப்புறம் இன்னொன்று மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி மாவு அரைச்சி சேல்ஸ் பண்ணலாங்க. அதுலேயும் நல்ல வருமானம் இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு நிறைய இட்லி மாவு வந்து சேல்ஸ் பண்ணுற கடையும் வந்துருச்சு. அரைச்சி கொடுக்குற மிஷினும் இப்போ வந்து வந்துருச்சு. தனியாக மிஷின் வாங்கி வச்சு இட்லி மாவும் அரைச்சி கொடுக்குறாங்க.
இதெல்லாம் நம்ம கடை வச்சு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பெரிய கிரைண்டர் வச்சு நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மூணு படி ஒரு நாலு படின்னு அரைச்சி அப்புறம் போக போக உங்களுக்கு பிக்கப் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அதிக லெவலில் வந்து அரைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மிஷின் கூட வாங்கி வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இட்லி மாவு அரைச்சி சேல்ஸ் பண்ணலாம். இதுமாரி வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் வந்து இருக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலா தூள் ஐட்டம்லாம் வீட்டில் இருந்தபடியே வந்து செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க, ஆன்லைன் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஏபிசி மால்ட்டு, அதுக்கப்புறம் சாரீ பிஸ்னஸ்ஸு, நைட்டி, இதெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸே வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து பண்ணுறாங்க. இந்த கேக் பேக்கிங் கிளாஸில் வந்து போயிட்டு இந்த ப்ரௌனிஸ், கேக்ஸு, பர்த்டே கேக் இதெல்லாம் வீட்டில் இருந்தபடியே செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பேர் அதுமாரி பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுலேயே நல்ல வருமானம் எடுக்கிறாங்க. இது ஒரு சூப்பரான ஒரு ஐடியா வந்து கொடுக்குறேன். நான் ஃபாலோ பண்ணுறதை தான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூடியூப்பில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேரம் நல்லா இருந்தது, நீங்கள் போடுற கண்டென்ட் வந்து சூப்பராக இருக்குதுன்னா உங்களுடைய சேனல் நல்லா ரீச் ஆகும். அதில் கண்டிப்பாக நீங்கள் நல்ல வருமானம் பார்க்கலாம். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, யூடியூப் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் வந்து ரீச் ஆகிருக்கிறாங்க. நல்ல பெரிய லெவல்லாம் வந்து வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் அதை பார்த்துருந்துருப்பீங்க. ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போடாமல் அதிக வருமானம் பார்க்கறதுக்கு, அதுவும் வீட்டில் இருந்தபடியே வந்து நம்ம வருமானம் எடுக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஐடியான்னு வந்து நான் சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நானும் வந்து அந்த ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெரிய லெவலில் ரீச் இல்லைனாலுமே எது இதில் எனக்கு கொஞ்சமாவது வருமானம் வந்து வருது. அதில் வர வருமானத்தில் எனக்கு தேவையானது, என் பசங்க கேட்குறது எல்லாமே வந்து நான் அதில் வந்து பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலும் ஒரு நாள் நல்லா வந்து ரீச் ஆகும். நான் மாதம் மாதம் அதில் நல்ல வருமானம் எடுப்பேங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் தொடர்ந்து நான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் அதுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க. நிறைய இல்லத்தரசிகள் வீட்டில் இருந்தபடியே வந்து சம்பாதிச்சு நல்ல பெரிய லெவலில் வந்து வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நாமளும் அதுமாரி வந்து வரணும்னா அதுக்கான முயற்சியை வந்து எடுக்கணும். இன்னும் நிறைய வந்து வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் வந்து இருக்குங்க. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு தான் இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, உங்களுக்கு எது வருமோ கண்டிப்பாக அதில் நீங்கள் வந்து முயற்சி எடுத்து அதில் வந்து வெற்றி பெறலாம். இது லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி வைக்கிறதுக்கெலாம் வந்து செட் பண்ணலை. அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் மதியம் அந்த வீட்டு வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு பசங்களை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே வந்து பசங்க கூட தான் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வந்தமே அப்புறம் வந்து பாபா கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, போயிட்டு வரலாமான்னு வந்து கேட்டேன். அப்புறம் சரின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அவசர அவசரமாக அப்புறம் கிளம்பி பாபா கோயிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. வாங்கிட்டு வீட்டுக்கு வரதுக்கு மணி ஒரு எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அன்றைக்கி நைட்டுக்கு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து பன்னீர் கிரேவி தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த பன்னீர் கிரேவி ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். சமையல் வேலை வந்து பார்த்துக்கிட்டே நாளைக்கு காலையில் என்ன சமைக்க போகிறேங்கிறத பிளான் பண்ணியாச்சு. அதுக்கு தேவையானதான் கொஞ்சம் ப்ரி ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். முருங்கைக்காய் கொஞ்சம் நிறையவே வந்து இருந்தது. அதனால் முருங்கைக்காய் சாதம் வந்து கிளறிட்டு அதுக்கப்புறமா தொட்டுக்கிறதுக்கு வந்து கோவக்காய் வறுவல் தான் வந்து பண்ண போகிறேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கம்பர் இருக்குது பசங்களுக்கு. அவங்களுக்கு மட்டும் வந்து சுண்டல் வேணும்னு கேட்டாங்க. அதுக்காக சுண்டல் வந்து கொஞ்சம் ஊற வைக்கணும். அதாவது தட்டைப்பயிறு ஊற வைக்க போகிறேன். சமையல் வேலை பார்த்துக்கிட்டே வந்து பாத்திரமும் தேய்ச்சிட்டு இருந்தேங்க. கொஞ்சம் நிறைய இருந்தது. கோயிலுக்கு டக்குன்னு கிளம்பி போனதுனால பாத்திரம் விளக்கில் அப்படியே கறந்துருச்சு. அதான் எங்கள் வெற்றிக்குட்டி தான் நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறமான்னு சொல்லிட்டு நான் சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் விளக்கி வைக்க வைக்க அவன் கழுவி வச்சிட்டு இருந்தேன். சமையல் செஞ்சிட்ருக்கும் போதே நாளைக்கு தேவையானது, அதுக்கப்புறம் கிச்சனில் சின்ன சின்ன வேலைகள் இருந்ததெல்லாம் கையோடவே வந்து முடிச்சிட்ருங்க. மேக்ஸிமம் நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். ஒரு வேலை செய்கிற கேப்பில் கிடைக்கிற கேப்பில் அடுத்த அடுத்த வேலைகளை சீக்கிரமாக வந்து செஞ்சு முடிக்கிறனால தான் எனக்கு கிச்சன் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியுது. எல்லாம் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். கையோடவே கவுண்டர் டாப்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்கிற கேஸ் ஸ்டவ்வு அது மட்டும் வந்து கழுவி விடணும். சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வந்து பண்ணணும். அன்றைக்கி அந்த பன்னீர் கிரேவி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மசாலா எல்லாமே அரைச்சி விட்டு தான் வந்து பண்ணியிருந்தேன். எப்போதுமே நான் மேக்ஸிமம் பன்னீர் கிரேவிக்கு வந்து தேங்காய் சேர்க்க மாட்டேன். இதில் இன்றைக்கி தேங்காய்லாம் சேர்த்து தான் வந்து பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுமாரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி சாதத்துக்கு தான் அதை வந்து பண்ணியிருந்தேன். சாப்பிட்டு கையிடவே மிச்சம் மீதி சேர்ந்துருந்த பாத்திரத்தையும் விளக்கிட்டு கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே நல்லா கழுவி விட்டுட்டு கிளம்பிட்டு எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. நைட்டு டின்னர் வேலை முடிஞ்சு கையோடவே வந்து கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு சமையலுக்கு தேவையானது ப்ரி ப்ரிப்ரேஷன் என்னென்ன எடுத்து வைக்கணுமோ எல்லாமே கட் பண்ணுறதுலேருந்து அரிசி, பருப்பு, புளி, சமையலுக்கு என்ன பண்ண போகிறீங்களோ பிளான் பண்ணி அதுக்கு தேவையானது எல்லாமே கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா காலையில் ஏஞ்சி வரும்போதே உங்களுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. வேலையும் டக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு முடியும். நான் இதுதான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி மதியம் மூணு மணிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.